Hi guys and welcome back to another interesting episode of Karma Crypto. So நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா cryptocurrency news as well as interesting stock and ஷேர்ஸோட news வந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே வந்து ரம்ஜான் விஷஸ் எஸ்பெஷலி. அதனால ரம்ஜான்ன்றதால அது பார்த்தீங்கன்னா stock market everything is completely close because it is a regional holiday for all of us. So அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரிப்டோ நியூஸ் மட்டும் தான் வச்சிருக்கேன். ஆனால் வெறும் ரெண்டே ரெண்டு நியூஸாக இருந்தாலுமே ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லான நியூஸுங்க. இந்த ரெண்டு நியூஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தாக்கத்தை, ரொம்ப ரொம்ப இம்பாக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த கிரிப்டோ கரன்சி மார்க்கெட்ல வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேபிட் ரைஸ், இன்னொன்று ரேபிட் லோ. நான் என்ன இதை பத்தி பேசுறேன் பார்த்தீங்கன்னா, ரேபிட் ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா TAO அப்படின்ற ஒரு காயின் பத்தியும், ரேபிட் டவுன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச Uniswap coin பத்தியும் தான். ஸோ இந்த ரெண்டு நியூஸ் பத்தியும் டேரக்டா டைவ் இன் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரேபிட் அப் பத்தியே பேசிடுறேனே, TAO. So இந்த TAO token, அதாவது ஓப்பன் டென்சார் ஃபவுண்டேஷன். ஸோ இந்த open tensor foundation or company வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏஐ பிளாக் செயின் கம்பெனி. எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இத்தரியம் சொலா சாரி இத்தரியம் இல்லை, எப்படி சொலானோ இருக்கோ அதே மாதிரி இது வந்து ஒரு ஏஐ கம்பெனி தான். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து ஒரு பெரிய மவுஸ் வந்திருக்குங்க. அதாவது என்னன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பினான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த TAO token வந்து அவங்களோட எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளுங்களாவே தெரியும் பினான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா one of the biggest organisations with just large volume of inflows. So அவங்க உள்ள இன்கார்பரேட் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து இந்த காயின் வந்து அப் ஆகி and it is currently now trading at around seven forty two U S D. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதோட all time high. So all time ஹைல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காயின் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பினான்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அதுக்குள்ளேயுமே இந்த ஒன் டேலேயே சிக்ஸ்டி செவன் தௌசண்ட் வேலட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த TAO காயினை வந்து ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது சிக்ஸ்டி செவன் தௌசண்ட் மக்கள் வந்து இதை ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க அதுக்குள்ளேயும். And eighty seven percentage of the circulation அந்த காயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேக் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் சொல்லலாம், ப்ரோ என்ன ப்ரோ நீங்கள் அதுக்குள்ளே இது செவன் ஃபார்ட்டி டூ யூஎஸ்டியில் ட்ரேட் ஆகுது அப்படின்னா ஒரு சிம்பிள் தியரி தாங்க. இதோட சர்க்குலேஷன் வந்து ரொம்ப கம்மி, அதுவும் இல்லாமல் இதோட காயின்ஸ் புழக்கிறதுமே ரொம்ப கம்மி. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஷிபா இனுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மில்லியன் காயின்ஸ் இருக்குது அப்படின்னா இதுல வந்து வெறும் ஆயிரம் காயின் தான் இருக்கும். அப்போ ஒன் மில்லியன் காயின்ஸ் உங்களுக்கு வந்து ஒரு ஒன் ருப்பியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். So that is the main difference between TAO coin and வேற எந்த ஒரு காயினாக இருந்தாலும். ஸோ இதோட நம்பர் ஆஃப் காயின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கம்மி. ஸோ இதுதான் first news and that is the reason why T D O TAO coin வந்து பார்த்தீங்கன்னா பினான்ஸ் லிஸ்ட் ஆனதால பார்த்தீங்கன்னா இந்த காயின் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பம்ப் ஆயிருக்கு. செகண்ட் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா S E C and Uniswap. So S E C வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் லேட் நிறைய காயின்ஸ் வந்து டபுள் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஒன்று நம்மளுக்கே தெரியும் ரிப்பிள், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான எக்ஸ்சேஞ்ச் காயின் பேஸ். இப்போ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா Uniswap அதோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனை வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எஸ்இசி வந்து அஃபிஷியலாக ஒரு லாசூட் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க தட் இவங்க வந்து as per their organisation standards படி போல, Uniswap வந்து அவங்க என்ன டீம் பண்ணி இதை ஆரம்பிச்சாங்களோ அந்த ட்ராக்ல போல வேற ட்ராக்ல போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஃபவுண்டருக்கே வந்து லாசூட் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எஸ்இசி Uniswapோட ஃபவுண்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, it is completely disappointed, I am completely disappointed அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு லாசூட் ஃபைல் பண்ணதால Uniswap வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் செவன்டீன் பர்சன்ட் டவுன் ஆயிருக்கு. ஸோ ஒரு சைடில் இந்த T A O coin வந்து பார்த்தீங்கன்னா ஒரு seventeen to twenty percent up ஆயிருக்கு. இன்னொரு சைடில் இந்த Uniswap coin வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்டீன் பர்சன்ட் டவுன் ஆயிருக்கு. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி நைன் டாலர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த Uniswap வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ என்னதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்இசி வந்து கொஞ்சம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் எல்லா காயின்ஸோட கொஞ்சம் ஒரு ஃப்ரெண்ட்லி நேச்சரில் இருந்தாலுமே, நம்மளுக்கு இடிஎஃப்லாம் அப்ரூவ் பண்ணது எஸ்இசி தான், அப்போலாம் எதுவும் பேசாமல் இருந்தாலும் ஒரு டிஜிட்டல் அசட்ஸ் மேலே இந்த எஸ்இசிக்கு, அதாவது செக்யூரிட்டிஸ் அண்ட் எக்ஸ்சேஞ்ச் கமிஷனுக்கு ஒரு சின்ன ஒரு கிரட்ஜ் இருந்துகிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு எஸ்இசி எப்பயாவது டாக்கிங் டவுனாக கொண்டு போயிட்டு அதை மார்க்கெட் பண்ணணும் அப்படின்ற ஒரு பிளான்லேயே இருக்காங்கன்னு தான் நினைக்கிறோம். ஸோ இதுதான் இன்னைக்கு நடந்த ரெண்டு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ். ஒரு காயின் டுவெண்ட்டி பர்சன்ட் அப்போ உங்களுக்கு, இன்னொரு காயின் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் கிட்ட டவுன் ஆயிருக்கு. ஒன்று T A O, இன்னொன்று வந்து S E C. So thank you for வாட்சிங் this video. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Because we provide the most interesting and day to day updates about cryptocurrency as well as the stock and share news. Thank you for watching.